வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. மணி இப்போ என்ன பாருங்கள், காலை மணி 5 கிட்ட ஆயிடுச்சு. பார்த்தீங்க இல்லையா? என் தம்பி இப்போ தான் கேமராவில் பார்த்தேன். நைட்லேருந்து அவன் வந்து இது இப்போ கேமரா வச்சுட்டு நான் அவனை பார்த்தேன், உட்காந்து தூங்கிட்டு இருக்கான். என்ன பண்ணுறது சொல்லுங்கள், நான் என்ன தான் பண்ணுறது சொல்லுங்கள். ஸ்பைனல் கார்டு என்ன ஆகும்? கேமராவில் பார்த்தேன், போய் பார்க்கலாம். நைட்லேருந்து அப்படியே உட்காந்து தூங்கினா என்ன வருது? முதுகு என்ன ஆகும் சொல்லுங்கள், என்ன ஆகும் முதுகு? இப்போ பாருங்கள், என்னை திட்டுவான் பாருங்க. மணி பாருங்க, நைட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி உட்காந்து தூங்கினா நியாயமாக நீ பண்ணுறது இல்லை, நியாயமாக நீ பண்ணுறது?
ரொம்ப மண்ட பாபு.
ஆ?
பாபு ரொம்ப மண்ட.
மனசாட்சி இருக்கா உனக்கு?
பாபு ரொம்ப மண்ட.
இல்லை, இப்போ பாரு, இப்போ நைட்டு மணி பாருங்க, மணி 5:15 ஆகுது. அது 5, 5:15 ஆகுது.
பாபு.
நைட்டு ஃபுல்லாக இங்கே டிவி பார்த்துட்டு ஆஃப் பண்ண போகிறேன். நான் நைட்டே வந்து சொன்னேன் 12 மணிக்கு படுறான்னு.
ரொம்ப மண்ட.
சரி, தூக்கம் வந்துச்சா தூங்க வேண்டியது தானே.
ரொம்ப மண்ட.
இப்போ பாருங்க, இப்போ இந்த இல்லை, இப்போ இவனுக்கு ஆப்ரேஷன். சரி சரி, இவன் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. இந்த ஸ்பைனல் கார்டு வந்து அவன் இரு இரு, நான் சொல்றது என்னை பேச விடு.
பாபு மூக்க கலன்னு பாபு.
நான் என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்?
மூக்க கலன்னு.
நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட?
பாபு மூக்க கலன்னு பாபு.
இரு, என்னை பாரு கொஞ்சம்.
பாபு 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 மூ கலன்னு பாபு பாபு.
இல்லை சூரி, எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி நைட்டெல்லாம் உட்காந்துருக்காங்க. உட்காந்துட்டு சாரி கேட்டுருவான். அப்போ என்ன, அந்த ஸ்பைனல் கார்டு வந்து ஃபுல்லாக பெண்டாக இருக்கும். அப்போ நிமிர்றப்ப என்ன ஆகும்?
பாபு மூக்க கலன்னு.
சரி, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன ஒரு வார்த்தை பாரு, என்ன ஒரு வார்த்தை பாரு. சரி சரி, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, நீ என்ன பாரு, என்ன பாரு. இனிமேட்டு ஒழுங்கா தூங்குறியா? இனிமேட்டு ஒழுங்கா தூங்குறியா? சரி சொல்லு, நீ சரி சொல்லு, நான் போகிறேன்.
தாட்டி.
பயமா இருக்குங்க, அப்படியே பக்கு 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 பக்குன்னு அடிக்குது.
பாபு.
அப்போ நிமிர்ந்து இப்படி உட்காந்தா என்ன ஆகும்?
பாபு மூக்க.
சரி, என்ன பாரு. என்ன ஏன் இந்த மாதிரி உட்காந்து நைட்டெல்லாம்?
பாபு மூக்க கலன்னு பாபு.
சரி, இனிமேட்டு தூங்குறியா? சரி சரி, ஓகே சொல்லு. என்னை பார்த்து ஓகே சொல்லு, என்னை பார்த்து சொல்லு.
ஓகே.
ஒழுங்கா தூங்குறியா? பக்கு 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 பக்குன்னு அடிக்குது. சரி தூங்கு, இப்போ தூங்கு, இப்போ தூங்கு.